எனக்கு தம்பி பாப்பா பிறந்திருக்கான். நேம் கூட வச்சுட்டு தம்பியோட நேம ஒரு சினிமேட்டிக் வீடியோவா. இதுதான் என் தம்பி. விடுப்பா, நான் அக்கா ஒன்று பார்த்துக்கிறேன். கைஸ், இவர் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. போய் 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 எடிட்டர் கட்.
கடவுளே, இதை மட்டும் ரஜினி பாத்திரக்கூடாது.
Hi guys.
Hello சூ.
ஏன்னா கண்ணாடி போட்டிருக்கதானே தெரியும். வீடியோ நல்லா இருக்குன்னு நல்லதா அப்பா போட சொன்னார், போட்டுக்கிட்டேன். சரி, வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாமா?
பல்லு பல்லு.
போகலாமா? வாங்க போகலாம். Hi guys, welcome to my YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? சூப்பர்.
நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன் வீடியோ ரொம்ப நாள் போடலன்னு எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க.
அப்படிலாம் யாரும் கேட்ட மாதிரி தெரியலையே விஷாக்கா.
அட யாரும் கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனையாவது கூப்பிட்டு சொல்லு.
கேட்டாங்க என்கிட்ட ஒருத்தங்க.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
அப்பா என் ஃப்ரெண்ட்ஸ் கூட கேட்டாங்கப்பா, யூடியூப்ல வீடியோ போடுறது கிடையாது, அதனால தான் கேட்டாங்க.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
சரி விடுங்க, நான் தான் சொன்னேன், யாருமே கேட்கல. இவ்வளோ நாள் அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. என்னை ஸ்கூல் போக கிளப்பணும், வீட்டில் லஞ்ச் ரெடி பண்ணணும்.
கை ஆக்ஷன்லாம் வேண்டாம்மா, அப்படியே ஃப்ரீயாக உட்காந்து பேசு.
அப்பா அப்போதான் நான் உங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியும்? அவங்கன்னா kids ஆ?
பரவாயில்ல, எப்படி சமைக்கணும்னு தெரியணும்ல.
வீட்டில் நிறைய ஒர்க்லாம் இருந்துச்சு, அப்பாவும் ஆஃபீஸ் போகிறாங்க.
ஒன்று ஒன்றா சொல் ப்ளீஸ். வீட்டில் நிறைய ஒர்க்லாம் இருந்துச்சு, அப்பா ஆஃபீஸ் போகிறாரு, வீடியோவே எடுக்க முடியல, அம்மாவையும் பார்த்துக்கணும், அதான் வீடியோவே போட முடியல. வீடியோ கூட எடுத்துடலாம், ஆனால் அதை கஷ்டப்பட்டு எடிட் பண்ணுறதுக்குள்ள ஐயோ எப்பா, அந்த வீடியோ எடிட் பண்ண எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஷார்ட்ஸ் ரீல்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம், ஆனால் ஃபுல் விலாக் வீடியோ எடிட் பண்ணதுக்குள்ள உயிரே போயிடும். பாவம் அப்பா. அப்போ எடிட்டர் எதுக்கு?
ஐ அம் சாரி, நான் வேலையை ரிசைன் பண்றேன்.
இது என்னது?
இனிமேல் நாங்கள் கண்டினியூஸாக வீடியோ போட ட்ரை பண்ணுறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்னன்னு தெரியுமா? எனக்கு தம்பி பாப்பா பிறந்திருக்கான். 2 months ஆயிடுச்சு. நேம் கூட வச்சுட்டோம். நேமிங் செரிமோனி அப்போது vlog எடுக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் இருக்குது, அது வேணால் முடிஞ்சால் இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி தம்பிக்கு என்ன நேம் வச்சேன்னு பார்க்கலாமா? அப்பா ஒரு வீடியோ ரெடி பண்ணாங்க. தம்பியோட நேமை ஒரு சினிமேட்டிக் வீடியோவா ரெடி பண்ணியிருக்கோம், பார்க்கலாமா?
நேம் எப்படி இருக்கு? மாசா?
கொலமாசு.
நான் தான் வச்சேன்.
ஏ விஷாக்கா, நீ வச்ச பேரு?
ஆமாம், நான் தான் வச்சேன். நம்பலையாப்பா? எடிட்டர் அந்த வீடியோ கொஞ்சம் போடுங்க.
என்ன தெரிகிறது?
அப்பா கொஞ்சம் அப்படியே மேலே பாரு, எடிட்டர் போட்டிருக்காரு. riyaan riyaan riyaan. இப்போ நம்புறியா? நீங்களும் நம்புங்க.
மறந்துட்டியா?
நீங்க நம்புறீங்களா இப்போ? சரி, இப்போ என் தம்பியை உங்களுக்கு காமிக்கவா? சதக் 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 சதக். அவசரப்படாதீங்க, இப்போ தம்பி குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இருக்கா. கைஸ், இங்க பாத்தீங்களா, இதுதான் என் தம்பி. இவனுக்கு என்ன தலை நிற்கலையா, அதனால தூக்கக்கூடாது சொன்னாங்க. அதனால சும்மா அப்படியே கையில் வச்சுக்கேன். தூக்கலாம் மாட்டேன், சும்மா மடியிலே வச்சுப்பேன். அம்மா தான் நைட்டு தூங்காமல் ஃபுல்லாக பார்த்துருக்காங்க. அந்த அம்மாவை கூப்பிடுவா இல்லை வேணாமா? கூப்பிடுவா?
கண்ணு வேண்டாடா சாமி.
அப்பா நல்லா கொரட்டை விட்டு தூங்குறேன். இவர் மட்டும் நைட்டு பாலுக்கு நான் முறைக்கிறேன்.
என்னடா முறைக்கிற?
முறைக்கல சார், பாக்குறேன் சார்.
பார்த்தீங்களா குட்டி கியூட்டா இருக்கான்னா? இவன் என்ன மாதிரியே இருக்கான்னு எல்லாரும் சொல்றாங்க. இங்க பாருங்க, இவன் என்ன மாதிரியே இருக்கான். கிட்ட காட்டவா? வாங்க அப்பா, கேமரா கொஞ்சம் கிட்ட எடுத்துட்டு வாயேன்.
இந்த வர இரு பாப்பு. பாப்பா அழுகுறான் பாப்பு. ஸ்டாண்ட்லேருந்து எடுத்துருவா கேமராவை.
ஆ okay okay okay. அப்பா ஏன்பா என்ன எடுக்கிற? இவனே எடுப்பா.
பாப்பா அவ பேச்ச காட்டி திருப்பாதப்பா. ஐயையோ காமிச்சிட்டாரே. நான் அழும் போதுதான் காட்டுவியாப்பா? சிரிக்கிறப்ப எடுப்பா வீடியோ இருப்பா.
கம்ஃபர்டபுளா இருக்காது.
சரி என்ன பண்ண போற?
அவன் மட்டும் வச்சுக்க போறேன்.
அவனை மட்டும் எப்படி வச்சுப்ப?
ஈஸி. அவனை மட்டும் இப்படி தூக்கி மடியில் போடு.
அழுகுறான் பாப்பா, ஆட்டிட்டே இருங்க.
டோ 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 தோசை சாப்பிடியா? தோசை சாப்பிடியா?
தோசை சாப்பிட்றியா? அவன் தோசை எல்லாம் சாப்பிட மாட்டானே.
ஆ
என்ன சாப்பிடுவான்?
பால்.
உள்ள போயிடலாமா? அவனுக்கு இங்கே கம்ஃபர்டபுளாக இல்லை. ஆ ஏசி கூப்பிட்டு போயிடலாமா? ஏசியில் கூப்பிட்டு போய் குறைச்சிடலாம்.
ஆமாம்.
இரு நீ தூக்காத, அம்மா தூக்க சொல்கிறேன். அம்மா தூக்குவாங்க, வெயிட் பண்ணு.
நான் இப்படி தூக்கிக்கிறேன்.
ஏ அப்படிலாம் தூக்கக்கூடாதுடா.
அவனை மட்டும் எடு, என்னை எடுக்காத.
ஏம்மா உன்னை எடுத்தா என்ன ஆகும்?
என்னை கண்ணு எடுக்காத.
கண்ணை எடுக்காதியா? கண்ணை யாரும் எடுப்பா?
ஏ அவனை புடி ஃபர்ஸ்ட்.
அங்க பார்க்காத, அங்க பார்க்காத.
என்னப்பா சவுண்ட்லாம் கொடுக்குறான்?
அதுக்கப்புறம் பேச மாட்டான், இப்பதான் பேசுவான்.
ம் வளர்ந்ததுக்கப்புறம் பேச மாட்டானா?
என்ன இப்பயே பேசணும்.
வளர்ந்தாதானப்பா பேசுவான்.
இல்ல இப்பயே பேசிட்டானே.
என்ன பேசுனா? என்னாச்சு?
இப்படி பண்றா. என் தம்பி கியூட்டா இருக்கானா? என்ன மாதிரி இருக்கானா? அப்பா மாதிரி இருக்கானா? சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லிருங்க. கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் சொல்லிருங்க.
நீ எங்கம்மா அவனை தூங்க வைக்கிற? அழதான் வைக்கிற. விஷம்மா
ஐயோ
என்ன
தூக்குறா.
நான் எங்க தூக்குறேன்?
தூக்கிட்டியே? ஏய் தூக்காத தூக்காத.
நீ தான் இப்படி பண்ண. மூண்டு போட்டு கீறிக்கிற. மெத்து மெத்துன்னு இருக்கா?
இவனும் நானும் அம்மாவும் மட்டும்தான் பார்த்துக்கிறோம். அப்பா நல்லா ஓபி வச்சுட்டு இருக்காரு. என்ன பண்ணுவார் தெரியுமா? அவன் பக்கத்தில் உட்காந்து அழுதுட்டே இருப்பான். ஆனால் இவரு ஃபோன் நோண்டிட்டு இருப்பார். அவன் ஏதாச்சும் பேசினா தானே சைலண்டாக இருப்பான். ஆனால் இவர் கண்டிக்கவே மாட்டார். காலை ஹெட்செட்டே நோண்டிட்டு இருப்பாரு. இப்போ வீடியோ எடுக்க மட்டும் அவரை தூக்கிட்டு வந்துட்டாரு. விடுப்பா, நான் அக்கா ஒன்று பார்த்துக்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லு. லைக் வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறான்.
இவகிட்ட இவன் மாட்டிட்டு முழிக்கிறான் கைஸ். ஆக்சுவலாக உண்மை என்னன்னா, இவன் உங்ககிட்ட சொன்னது எல்லாமே உருட்டு, எல்லாமே நம்பர் ஒன்று உருட்டு guys.
Cut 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 cut
இருமா இருமா,
சொல்ற ரெண்டு பேருமே பாத்துக்கல.
ஏய் நான் பார்த்துக்கிறேன்ல.
நீ பாத்துக்கிற இல்லைன்னு சொல்ல, ஆனா விஷாக்கா பாத்துக்கவே இல்லை, டார்ச்சர் பண்றா.
cut cut cut. Guys, இவர் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. போய் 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 எடிட்டர் கட் சொல்லுப்பா, கட்டு.
இவங்க யார் சொல்றது நம்பாதீங்க.